அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தலைப்பு இயேசு பிறந்தார். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று. மீண்டும் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் அண்டு நியூ இயர் வாழ்த்துக்கள். அநேகர் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் நல்ல ஒரு மோட்டிவேஷன் ஆகும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.